விநாயகர் அனுபூதி பாடல் எண் 31 முதல் 40 வரை. 31. எல்லா நன்மைகளும் பெற நாம் இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். அயில் கை உளனம் அருமாமுகர்க்கே மயிலூர்திதனை மகிழ்ந்தே அளித்தான் செயிர் தீரடியார் சிறப்பாம் வகையில் ஒயிலாய் நலம் தந்து உயர்த்தும் அவனே. 32. விநாயகரை அர்ச்சித்து அருளை பெற. கரிமாமுகனின் கருணை அறியார் எரிவாய் நரகில் இடரே படுவார் விரிமாதவரும் விரும்பும் பெரியோன் அரிதா அருச்சித்து அவனை புகழே. 33. எண்வகை சித்திகளைப் பெற. இரு நான்கு அவதானம் எண் சித்திகளும் பெருமான் உமையின் பெரும்பிள்ளையவன் தருவான் தருவான் தரவே விரைவாய் வருவான் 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 வழுத்தாய் மனனே. 34. பிரணவப் பொருளை உணர. கருமால் வினையைக் களைந்தே அருளும் திருவைந்தெழுத்தும் திகழாரெழுத்தும் இரு நான்கெழுத்தும் எமதைங்கரனார் ஒரு பேரெழுத்தே உணர்வாய் மனனே. பாடல் 35. இறை எண்ணம் பெற. அளவை கடந்தான் அகிலம் கடந்தான் உள தத்துவத்தின் உயர்வை கடந்தான் வளமாம் நிலை மேல் வசிப்பான் பெரியோன் உளமே அறிந்து இன்புறவே வருவாய். 36. படித்தோர் துன்பம் நீங்கிடும். கஷ்டங்கள் நீங்க இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். கத்தும் தரங்க கடல் சூழ் புவியில் தித்தித்திடும் செந்தமிழ் மாலை செய்யும் வித்தர்களின் தீவினையை விலக்கும் அத்தித்தலையன் அருட்பார்வையதே. பாடல் 37. நல்ல கவி பாடும் திறம் அடைய. ஆரா அமுதம் என ஆசுகவி சீரா புகழும் திறமே அருள்வாய் தீரா கலைகள் திகழ்வாரிதியே வாராய் வளமே வளர்வாரணனே. பாடல் 38. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல். விநாயக பெருமானை நேரில் கண்டு மகிழ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் விநாயக பெருமானை நாம் நேரில் காண முடியும் என்று சொல்லப்படுகிறது. நேரில் இல்லாட்டா கூட கனவிலாவது கடவுளை விநாயகரை கண்டு மகிழலாம்.
வேதாகமமே மிகவும் புகழும் பாதாம்புயனே பணிசெய் அடியேற்கு ஆதார நினது அருட்காட்சி தர வாதா எழில் ஓம் வடிவானவனே. பாடல் 39. விநாயகரின் பேரருளை பெற. உம்பர் புகழும் உறுதிப் பொருளே தும்பிச்சிரனே தொழுதேன் தொழுதேன் நம்பும் எனை நீ நழுவ விடாமல் அம்பொன் கரத்தாய் எனையாண்டருளே. பாடல் 40. எல்லா குறைகளும் தீர, துன்பங்கள் தீர. கவிஞன் புகழும் கவின் ஆர் தமிழ் உன் செவி ஏறியும் நீ திருகல் சரியோ புவிதான் புகழும் புழைக்கைய கரம் குவிவேன் மகிழ்வேன் குறை தீர்த்தருளே.